புயல் பாதிப்பிற்கு வராத மோடி, பாஜகவின் பிரச்சாரம் எடுபடுமா? தேர்தல் பரப்புரைக்காக வரும் 9ஆம் தேதி சென்னை வரும் பிரதமர் நரேந்திர மோடி பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறவுள்ள பிரம்மாண்ட வாகன பேரணியில் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் மோடி வருகைக்கான காரணம் என்ன? இந்த வருகையை மக்கள் ஆதரிப்பார்களா? அடிக்கடி தமிழகத்திற்கு விசிட் அடிப்பதால் மக்களின் மனநிலை என்ன? தமிழக மக்களுக்கு இதுவரை மோடி செய்தது என்ன? பாஜகவின் திட்டம் தமிழகத்தில் பலிக்குமா என்பதை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதுவும் தமிழகத்தில் அதிமுகவின் கூட்டணி இல்லாமல் நடைபெறும் இந்த தேர்தலில் தனது அசுர பலத்தை காட்டியாக வேண்டும் என்ற முனைப்பில் மாஸ்டர் பிளான் போட்டு காய் நகர்த்தி வருகிறார் பிரதமர் மோடி. annamalai யின் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரையில் இருந்து கோவை பிரச்சாரம் வரை தீவிர முனைப்பு காட்டி வருகிறார். திமுக அதிமுகவின் கோட்டையான தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற வைக்க தமிழ் ஊடகங்களுக்கு பேட்டி தருவது, கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுப்பது போன்ற பாஜக கிடப்பிலிருந்த பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. தேர்தல் அறிவிப்புக்கு முன்னரே கோவை, சேலம், மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களுக்கு 5 முறை தமிழகம் வந்து சென்ற மோடி தற்போது 6வது முறையாக தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஏப்ரல் 9ஆம் தேதி தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். சென்னை புயல் மழை வெள்ளத்தில் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது தலையை காட்டாத மோடி மக்களை சந்தித்து ஆறுதல் கூட தெரிவிக்கவில்லை. தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொண்ட மோடி தற்போது தேர்தல் நேரம் என்பதால் பிரதமர் மோடி ஓட்டு கேட்க மட்டும் தமிழகத்திற்கு அடிக்கடி வந்து செல்கிறார் என்பதே தற்போது தமிழக மக்களின் பார்வையாக உள்ளது. கடந்த 6 நாட்களாக பிரதமர் மோடி எங்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்று கூறப்பட்டது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க விரும்பும் பிரதமர் மோடி ஏன் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்ற கேள்விக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் தான் காரணம் என அரசியல் வட்டாரத்தில் கூறப்பட்டது. அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக எலெக்ஷன் சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. அதில் தென் மாநிலங்களில் பாஜக அரசுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுத்தும் என்றும், ஆனால் வட மாநிலங்களில் பாஜகவுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருப்பதாக உளவுத்துறை கூறியுள்ளது. தென் மாநிலங்களில் பலம் இல்லாவிட்டாலும் வட மாநிலங்களை வைத்து அடுத்த முறை ஆட்சி அமைக்கலாம் என்ற மகிழ்ச்சியில் இருந்த பிரதமர் மோடிக்கு பேரிடியாய் வந்தது உச்சநீதிமன்றத்தின் தேர்தல் பத்திர தீர்ப்பு விவகாரம். தேர்தல் பத்திரங்களை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் அதன் விவரங்களை வெளியிட SBI வங்கிக்கு உத்தரவிட்டது. அதன்படி SBI வங்கி வெளியிட்ட தகவலில் அதிகமாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியை பெற்றது பாஜக கட்சிதான் என தெரியவந்தது. இது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியதால் பாஜகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இதனால் கடந்த 6 நாட்களாக எங்கும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் மோடி 4 நாட்கள் தமிழகத்தில் தங்கி தொடர் பிரச்சாரம் செய்யவுள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதில் முதற்கட்டமாக தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்யவுள்ளார். முக்கியமாக சென்னையில் பாண்டி பஜார் பகுதியில் பாஜக சார்பாக பிரம்மாண்ட ரோடு ஷோ நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்று பிரச்சாரம் செய்கிறார். அதற்கு முன்னதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா வரும் வெள்ளிக்கிழமை சென்னை வருகிறார். அன்றைய தினம் சென்னையில் நடைபெறும் பாஜக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் அமித்ஷா கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி 4 நாட்கள் தமிழகத்தில் தங்கி அப்படி என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். ஏப்ரல் 9 வேலூரில் வாகன பேரணி மேற்கொள்கிறார். புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam பிரச்சாரம் செய்கிறார். பின் தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி நீலகிரியில் வாகன பேரணி மேற்கொள்கிறார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். இதனையடுத்து கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் annamalai யை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். ஏப்ரல் 13ஆம் தேதி பெரம்பலூரில் பொதுக்கூட்டத்திற்கு செல்கிறார். அங்கு இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் பாரிவேந்தரை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். ஏப்ரல் 14ஆம் தேதி விருதுநகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். இப்படியாக தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், பாரிவேந்தர், ராதிகா சரத்குமார், annamalai யை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்யவுள்ளார். இவரது பிரச்சாரம் தமிழகத்தில் பலிக்குமா, எந்த அளவுக்கு மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ்நாட்டிற்கு பிரதமர் மோடி அடுத்தடுத்து விசிட் அடித்து வரும் நிலையில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தியும் இன்னும் தமிழ்நாட்டிற்கு வராதது மக்களின் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என உறுதியேற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான வெற்றி கூட்டணியின் அனைத்து வேட்பாளர்களும் மக்கள் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்ற அயராது உழைப்பார்கள். தமிழ்நாட்டின் உரிமை குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பார்கள் என்ற உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன். நம் மாநிலத்தை புறக்கணிப்பவர்களையும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்களையும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.